தமிழகம் கேரள இடையே ஆம்னி பேருந்துகளின் சேவை நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த விவகாரத்தில் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். கடந்த ஏழாம் தேதி முதல் தமிழகத்திலிருந்து கேரள மாநிலத்திற்கு இயக்கக்கூடிய நூத்தி ஐம்பது ஆம்னி பேருந்துகளை கடந்த பத்து நாட்களாக இயக்காமல் நிறுத்தி வைத்திருப்பதாக ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்கின்றனர். குறிப்பாக இரு மாநிலங்களுக்கு இடையேயான இந்த போக்குவரத்து பாதிப்படைந்திருக்கக்கூடிய நிலையில் தமிழகத்திலிருந்து ஐயப்ப கோயிலுக்கு செல்லக்கூடிய தமிழக பயணிகளும் பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். இதனால் தினசரி, அதாவது மாநிலங்களுக்கு இடையே இயக்கக்கூடிய ஆறுநூறுக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகள் சில நாட்களாக நிறுத்தப்பட்டுள்ளதால் தினசரி பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் பாதிப்படைந்திருப்பதாகவும் இதனால் உரிமையாளர்களுக்கும் இருபத்தி இரண்டு கோடி வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இதன் மூலமாக இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பாதிப்படைந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இதற்கான சுமூக முடிவு தீர்வு கிடைக்கும் வரையில் வெளி மாநிலங்களுக்கான அந்த ஆறுநூறு பேருந்துகள் இயக்கப்பட மாட்டாது என்ற திட்டவட்டத்தில் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கமும் திட்டவட்டமாக இருக்கிறது. கடந்த ஏழு நாட்களுக்கும் மேலாக மாநிலங்களுக்கு இடையேயான இந்த ஆம்னி போக்குவரத்து சேவை என்பது நிறுத்தப்பட்டிருப்பதால் உடனடியான தீர்வை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றனர். குறிப்பாக போக்குவரத்து துறை அமைச்சர் மற்றும் ஆணையரை சந்தித்து இந்த பிரச்சனையை குறித்து விளக்க போதிலும் எங்களுக்கான தீர்வு கிடைக்கவில்லை என்பதால் நேரடியாக தமிழக முதல்வரே தலையிட்டு இதற்கான ஒரு நல்ல தீர்வை கொடுக்க வேண்டும் என்று ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தற்போது கோரிக்கையை வைத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.